ஹலோ சொந்தமே நண்பர்களே, welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. நான் கிருஷ்ணமூர்த்தி. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். வீடியோவுக்கு வராதவங்க, அதாவது இன்டர்வியூ மூலமாக வராதவங்கள நானே பேசி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு பலிஜாநாயுடு ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து சஞ்சய். இவர் வந்து 22/5/1998 பிறந்திருக்காரு. ஸோ இவரோட அப்பா பார்த்தோம்னா ஜெயச்சந்திரன். அவர் ஒரு business man, very well settled ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். எலைட் ஃபேமிலின்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் ஆக்சுவலாக ஏன்னா இவங்க பார்த்தோம்னா நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு லக்ஸுரி காரில் வந்து இறங்கி தம்பியோட ப்ரொஃபைலை கொடுத்துட்டு போயிருக்காங்க. தம்பி பார்த்தோம்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கைபா டெக் அப்படிங்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரோட சேலரி பார்த்தோம்னா இயர்லி 12 lakhs, 12 லட்சம். ஸோ மாதம் 1 லட்சம் அப்படின்னா ஆஃப்டர் ஆல் the deductions, அதாவது பிடிப்பு போக கிட்டத்தட்ட ஒரு 95,000 கிட்ட இவருக்கு வரும். இவருக்கு ஒரு தம்பி இருக்கார். ஸோ அவரும் வந்து படிப்பை முடிச்சுட்டு இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லிட்டேன். இவங்க வந்து சென்னை நகரில் இருக்காங்க. ஒரு சொந்த வீடு ப்ளஸ் ஒரு very very well settled ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். அசட்ஸ்லாம் கூட நிறைய இருக்குது. ஸோ இவங்க வெரி வெல் செட்டில்டு ஃபேமிலிங்கிறதுனால நல்ல எஜுகேட்டடாக ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலியை இவங்களுக்கு துணையாக எதிர்பார்க்குறாங்க. பையனும் நல்லா 5.11 ஹைட்டில் இருக்கார். நல்ல handsome boy, very discipline பாய் நான் சொல்லுவேன். வீட்டுக்கே போய் கூட நான் போய் பார்த்தேன். ஆக்சுவலாக நல்ல ஃபேமிலி. இவங்களை பற்றின டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.